இப்பொழுது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அன்புள்ள மரியாதைக்குரிய விழா தலைவர் நாகிரெட்டியார் அவர்களே, பட தயாரிப்பாளர் சரவணன் அவர்களே, என்னுடைய தம்பி பாக்யராஜ் அவர்களே, இந்த துறையில் ஆய்ந்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து பல நுணுக்கங்களையும் தொழில் துறையிலே பல முன்மாதிரியாக காண்பிக்கக்கூடிய, சொல்லக்கூடிய, எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலே பல உத்திகளை கண்டுபிடித்து செயலாற்றி கொண்டிருக்கும் பெரியோர்களே, சகோதரிகளே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முந்தானை முடிச்சு என்று பெயர் வைத்தார்கள். எந்த காரணத்துக்காக பெயர் வைத்தார்கள் என்பதை விட இந்த முந்தானை என்பதை பற்றி ஒரு பெரிய அரசியல் சர்ச்சை ஏற்படுகின்ற அளவிற்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டார்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். பெரியவர் நாகிரெட்டியார் அவர்கள் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த முந்தானை முடிச்சு என்பது பிரம்ம முடிச்சு என்று ஆந்திரத்திலே சொல்வார்கள் என்று குறிப்பிட்டார்கள். இந்த பிரம்ம முடிச்சு என்றாலும் சரி, அன்பு முடிச்சு என்றாலும் சரி, பொதுவில் மக்களுக்கு இந்த தொழிலுக்கும் இடையில் போடப்பட்ட உறுதியான முடிச்சு என்பதை இங்கே நான் குறிப்பிட்டாக வேண்டும். இந்த பல பிரச்சனைகள் இருக்கின்ற நேரத்தில் இருநூற்றி இரண்டு நாட்கள் ஓடிய படம் என்று சொல்லும்போது நாம் அனைவருமே பெருமையடைய காரணம் உண்டு. ஒரு முதலமைச்சர் என்கிற நினைவில்லாமல் இந்த தொழிலே சம்பந்தப்பட்ட ஒருவன் என்கிற நினைவிலே நான் பேசுவேனானால் அது மிக அது மிக பொருத்தமாயிருக்கும் என்று கருதுகின்றேன். இந்த பட தொழிலுக்கு ஏற்படுகின்ற விபத்துக்கள், ஆபத்துக்கள், பிரச்சனைகள், கேள்விகள், சுற்றுச்சார்பிலே எழுகின்ற சோதனைகள் எல்லாம் அவ்வப்போது ஆண்டுக்காண்டு பல ஆண்டுகளாக கவனித்திருக்கின்றேன். அது தொடர்ந்து கூட பிறந்தது போல், உடன் பிறப்பு போல், உடன் பிறந்தது உடல் உடன்தான் என்று சொல்வது போல அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சில சமயம் கேள்விப்பட்டேன், காம்பவுண்ட் டாக்ஸ் என்று கொண்டு வந்த போது நாகிரெட்டியார் அவர்கள் சொன்னார்கள், பட தயாரிப்பில் இப்பொழுது தொந்தரவில்லை, படம் எடுக்கிறோம் என்று வெளியிடப்பட்டவுடனே அது வியாபாரம் முடிந்து விடுகிறது என்கிற நிலையில் இன்று நிலைமை நன்றாக இருக்கிறது என்று சொன்னார்கள். கொஞ்ச காலம் கழித்து அது பயனில்லை, பல படங்கள் இந்த தினம் முடிவுறாமல் இருக்கின்றன, முடிவுற்ற படங்கள் விற்பனைக்கு யாரும் வாங்குவதற்கு வழியில்லாமல் இருக்கிறது என்பதையெல்லாம் சிலர் சொல்வதை கேட்கும் பொழுது சரிதான், நம்முடைய காலத்தில் இருந்தது இப்பொழுதும் தொடர்கிறது என்றுதான் நான் நினைத்துக் கொண்டேன் தவிர அது இப்பொழுதுதான் இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதிலும் இப்பொழுதெல்லாம் நான் மதித்து பாராட்டுவதற்கு முன் வருவதற்கு காரணம் புதிய நடிகைகளை புதிய நடிகர்களை அமரி அறிமுகப்படுத்தும் துணிவு இயக்குநர்களுக்கும் பட தயாரிப்பாளர்களுக்கும் இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது அதை விநியோகிப்பவர்கள் வாங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதை நான் ஊன்றி கவனித்து அதை அக்கறை செலுத்தும் போது நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் நிலைமை அப்படி அல்ல. ஆனால் இன்று புதிது புதிதாக நடிகை நடிகர்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்லுவேன், வருகின்ற விளம்பரப்படுத்தப்படுகின்ற அறிமுகப்படுத்தப்படுகின்ற நடிகை நடிகர்கள் அனைவரும் எப்படியும் தங்களுடைய பெயரையும் புகழையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அக்கறையோடு அவர்கள் எல்லோருடன் ஒத்துழைத்து தங்கள் திறமைகளை மேல்மேலும் வளர்த்து கொண்டு நீண்டு புகழ் பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அதிலேதான் சில கலைஞர்களை நான் பாராட்டும் போது இங்கே குறிப்பிட்டு சொன்னால் யாருக்காவது மனவருத்தம் வரும், என் மறதியால் விட்டுவிட்டு போனார், ஓஹோ அவர்கள் மட்டும்தான் நல்ல நடிகர் நடிகர்களா, எங்களை எல்லாம் சொல்லாமல் விட்டுவிட்டாரே என்று என்னை கோபித்துக் கொள்வார்கள். அது என்னுடைய மறதியாக இருக்கும், அவருடைய தகுதி குறைவாக இருக்காது. ஆகவே நான் குறிப்பிட்டு சொல்லாமல் இந்த படத்திலே சம்பந்தப்பட்ட பாக்யராஜவை நான் பாராட்டுவதன் மூலம் மற்றவர்களையும் பாராட்டுவதாக அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். முந்தானை முடிச்சு படத்தை நான் பார்த்தேன்.
நண்பர் சரவணன் அவரிடம் கேட்டு வீடியோ கேசட்டையும் வாங்கி வைத்திருக்கிறேன். அடிக்கடி போட்டும் பார்க்கிறேன். அடிக்கடி ஏன் என்று கேட்கக்கூடாது. அதிலே குறிப்பிடத்தக்க வகையில் பல்வேறு கருத்துக்கள் அதில் ஊன்றி நிற்கின்றன. ஒரு கதாநாயகி கதாநாயகனை அடைவதற்கு மிகப்பெரிய பொய்யை சொல்வதற்கு கூட தயாராக இருக்கின்ற வகையில் இந்த கதை அமைத்திருக்கின்றார்கள். இது நான் சமீப காலத்தில் மட்டுமல்ல, ஏதேதோ முறையில் கதாநாயகியோ கதாநாயகனோ முயற்சி செய்வது உண்டு. ஆனால் இதை காண்பித்திருக்கின்ற காட்சியிலே சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்தின் துணிவு மிகப்பெரிய துணிச்சல் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். கதாநாயகனை கதாநாயகி கவருவதற்கு எந்தெந்த வழியில் முயற்சிப்பது என்பது அது ஒரு மெனு. எந்த படத்திலும் அது சில சமயம் இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. பெரிய பெருவாரியான படங்கள் அது இருந்து தீரும். ஆனால் இதை சொல்லப்பட்டிருக்கும் விதம் அன்றாட வாழ்க்கையில் பார்க்கின்ற நிகழ்ச்சிகளுக்கு புறம்பாக இருக்கிறதா என்று கூட நாம் நினைத்தாலும், தாய்மார்கள், தாய்க்குலம் என்று சொல்லலாம், பெண்ணிலிருந்து முதிய தாயை வரையிலும் அதை தவறாக எடுத்துக்கொள்ள முடியாத வகையில் சித்தரித்திருப்பது அது பாக்யராஜனுடைய தனித்திறமை என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஒரு காட்சியிலே தன் கருத்தை சொல்லுவது, அது அந்த கதைக்கு தேவையான கருத்துக்களை சொல்லுவது திறமைதான். எந்த கருத்தையும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு காட்சியிலே வில்லாக இருந்தாலும், அது கதாநாயகனாகவே இருந்தாலும், அவன் நடந்து கொள்ளும் நிகழ அந்த செயல்முறையெல்லாம் நிகழ்ச்சியிலே இணைக்கும் போது அந்த காட்சியை மட்டும் பார்க்கின்ற மக்கள் சில வேறுபட்ட கருத்துக்களுக்கு அவர் சொந்தக்காரர்களாகுவது இயற்கை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த மட்டில் நாம் கதையோடு இணைந்து நாம் மற்ற கவலைகளையோ பிரச்சனைகளையோ மறந்து அந்த கதைக்குள்ளே சென்று நாமும் ஒரு அங்கத்தினராக பாத்திரமாக மாறிவிடுகின்றோம். அந்த உள்ளுணர்வை இணைக்கக்கூடிய முறையில் கதை அமைப்பது என்பது மிக சாமர்த்தியமானது ஒன்று மட்டுமல்ல, திறமையானது மட்டுமல்ல, சிந்தித்து இதை இப்படி இந்த நிலையில் மக்களுக்கு சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று மக்களை தெரிந்து கொண்ட ஒரு இலக்கணத்தை புரிந்து கொண்ட முறையில் அவர் வளர்ந்திருக்கிறார் என்பதை எண்ணும்போது நான் நினைத்து நினைத்து அவர்களை பாராட்டுகின்றேன், மகிழ்கின்றேன். அவரை பாராட்டும் போது இங்கே பாரதிராஜா அவர்கள் சொன்னார்கள், நான் அங்கேயே உட்கார்ந்து கொண்டு எதையெல்லாமோ நினைத்து கற்பனை செய்து ரசித்துக் கொண்டிருந்தேன் என்றார்கள்.
அவர் மேடையிலே வந்த பிறகு அவர் சொல்லும் பொழுது தன்னுடைய முதல் மாணவன் என்ற வகையில் அவரை பற்றி புகழும் போது நமது உள்ளமெல்லாம் குளிர்கின்றது. எத்தனையோ பேர்கள் சங்கீத வித்வான்களை எடுத்துக்கொண்டால் தன்னுடைய ஆசானிடம் பயிலுகிறார்கள், இடையிலே வெளிவந்து விடுகிறார்கள். அந்த மாணவரும் ஆசானை சொல்வதில்லை, ஆசானும் மாணவனை சொல்வதில்லை. இந்த நிலை சங்கீதத்தில் கூட இருக்கிறது என்றால் கலையில் இல்லாமல் இருக்க முடியாது, தவிர்க்க முடியாது அது. ஆனால் அதை சொல்லி பெருமைப்படுவது, அதை சுட்டிக்காட்டி மகிழ்ச்சி பெறுவது என்கிற நிலையில் இருவர் இருந்தால் அதுதான் இந்த இந்த தொழிலுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும் என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். இங்கே பரிசை கொடுத்த பொழுது விநியோகத்திலிருந்து தொடங்கி கலைஞர்கள் வந்தார்கள். அந்த நுணுக்க அந்த மனோபாவத்தை நான் எண்ணி எண்ணி வியக்கின்றேன். முன்பெல்லாம் கலைஞர்களுக்கு கொடுத்துவிட்டு அப்ப பிறகுதான் விநியோகஸ்தர்கள் அழைப்பார்கள், பட கொட்டகையின் சொந்தக்காரர்களை அழைப்பார்கள். இங்கே அப்படி அல்ல. கலைஞர்களை எப்பொழுதும் மக்களுக்கு அறிமுகமானவர்கள், படத்தின் மூலம் அறிமுகமாக்கப்படுகின்றவர்கள். ஆனால் அறிமுகமாக வாய்ப்பில்லாமல் மற்றவர்களை அறிமுகப்படுத்தி தன்னை வெளியே நிறுத்திக் கொள்ளுகின்ற கலைஞர் கலைஞர்கள் அவர்களை முதலிலே அழைப்பது போல இந்த படத்தை விநியோகஸ்தர்களை அனுமதிப்பது ரொம்ப நல்ல காரியம் என்பதையும் அதை பாராட்டுவதற்குரிய செயலாகவும் நான் கருதுகிறேன். இந்த பட தயாரிப்பாளரையும் அதற்கு ஒத்துழைத்த பாக்யராஜ் அவர்களை நான் மனமாற பாராட்டுகின்றேன். பாக்யராஜ் அவர்கள் இங்கே ஒரு நாற்பது பேர்களுக்கு தன்னோடு வேலை செய்த நண்பர்களுக்கு மோதிரங்கள் கொடுப்பதற்கு தயாரித்து வைத்திருக்கின்றார். அதே ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் கொடுத்தார். அடக்கம் அமரருள் உய்க்கும், அது சரிதான். இப்படிப்பட்ட அடக்கம் தேவையில்லை. இது ஒரு நிரந்தரமான நினைவுக்குரிய நிகழ்ச்சியாகும். அதை அவரிடம் கேட்டுக்கொண்டேன். இன்னொரு முறை அவர்களையெல்லாம் அழைத்து கொடுக்கும்போது ஒவ்வொருவரையும் படம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அது நினைவுக்கு தேவை. இங்கே சகோதரி கதாநாயகர் ஊர் சொல்லும்போது நான் முதல் படத்தில் வந்தேன், எனக்கு வாய்ப்பு கிடைத்து பெரிய புகழ் வந்தது என்று சொன்னார்கள். நான் சொல்கின்றேன், எல்லோருக்கும் முதல் படம் முதல் படம் தான். அது வெற்றி பெற்றால் அவர்களுக்கு அது முதல் படம் அல்ல, மூலதன படம். வெற்றி பெறாவிட்டால் அது சோதனையாக அவர் வாழ்க்கைக்கு அமைந்து விடுகிறது. வெற்றி பெறுகிறவர்கள் கூட அந்த வெற்றியை காத்துக்கொள்ள வேண்டும், தனக்கே சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இது சொத்து சேர்த்து வைப்பது போல அல்ல. கலைஞர்களுடைய வாழ்க்கையில் நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நீ எப்படி மற்றவர் எப்படி என்று கேட்கக்கூடாது.
வாழ்வு சிறிது வளர்கலை பெரிது என்று சொல்வது போல இந்த புகழ் சிறிது, வாழ்வு பெரிது. அந்த புகழை காத்துக்கொள்ள அவர்கள் தன்னை எப்பொழுதும் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். மனம் சலித்து போய் வரட்டும் ஏதாவது அப்பொழுது பார்த்துக் கொள்வோம் என்று உடல் நலத்தையோ தன்னுடைய கலை வளத்தையோ அவர்கள் காப்பாற்றிக் கொள்ளாமல் இருந்தார்களானால் சந்தர்ப்பம் வரும்பொழுது அவர்கள் தயாராக அதுக்கு ஈடு கொடுக்க முடியாதவர்கள் ஆகிவிடுவார்கள். ஆகவே கலைஞர்கள் ஒவ்வொருவரும் நடிப்பு திறமையிலே கலைகளை கலையிலே இருந்தாலும் சரி, பாடற்கலையிலே இருந்தாலும் சரி, ஆடற்கலையிலே இருந்தாலும் சரி, உரையாடல், இயக்குவது, தொகுப்பது, இது போன்ற ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு போன்ற எல்லா வகையிலும் சொல்லுகின்றேன். அவர்கள் அத்துணை பேரும் இன்று நமக்கு வாய்ப்பில்லையே என்று ஏங்கிவிடக்கூடாது. வாய்ப்பு எப்பொழுது வரும் என்று தெரியாது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய வகையில் அவர் தயாராக இருக்க வேண்டும். இந்த தயாராக இருக்கின்ற நிலையை ஒவ்வொரு கலைஞரும் தன்னுடைய திறமையாக மட்டுமல்ல வலுவாக வலுவுள்ளதாக வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு காலம் நிச்சயமாக வாய்ப்பளிக்கும் என்பதை மட்டும் நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். ஒன்றை மட்டும் நான் மீண்டும் சொல்லுகின்றேன். புதிய நடிகை நடிகைகள் வருகிறார்கள், ஆனால் நிலைத்து நிற்கிறார்களா என்று கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் நிலைத்து நிற்க வேண்டும். தயாரிப்பாளர்களும் ஒத்துழைக்க வேண்டும். அவர்களும் அந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஒத்துழைப்பும் உழைப்பும் மிக மிக தேவை. பெரியவர் நாகிரெட்டியார் அவர்கள் என்னை பற்றி சொல்லும்போது மைசூரிலே நிகழ்ச்சியெல்லாம் சொன்னார்கள். அதை விட நான் பெருமையாக சொல்லக்கூடியது, நான் எத்தனையோ தயாரிப்பாளர் நடித்தேன். அந்த படத்தை எங்கள் வீட்டு பிள்ளையை குறித்த காலத்தில் வெளியிட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு, கையெழுத்தில் அல்ல மன ஒப்புதலோடு அந்த படத்திலே பணியாற்ற தொடங்கினோம். எவ்வளவு சோதனைகள் வர வேண்டுமோ அதெல்லாம் வந்தது. ஒரு பெரிய கொட்டையை கட்டினார். எந்த ஆயிஷா கண்டத்திலேயே அப்படிப்பட்ட இல்லை, அப்படிப்பட்ட கொட்டை இல்லை, படக்கொட்டை படப்பிடிப்பு கொட்டை என்பது இருந்தது. ஒரு நாள் நான் சத்யா ஸ்டுடியோவிலே படத்திலே நடித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு செய்தி வந்தது, அந்த கொட்டையில், அதாவது தொடர்ந்து படம் பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, பகலில் தீப்பிடித்து விட்டது என்று. நான் ஓடோடி வந்து இங்கே என்ன சொல்ல வேண்டுமோ அந்த கொட்டைக்குள்ளே நடக்கிற நிகழ்ச்சி எல்லாம் பார்த்து எனக்கு தெரிந்த அனுபவம் சொல்லிவிட்டு இங்கிருந்து போனால் அவர் தன்னுடைய தோட்டத்தில் திலீப் குமாரன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த துணிச்சல் எந்த தயாரிப்பாளருக்கும் எந்த சொந்தக்காரருக்கும் வர முடியாது. அது ஒரே ஒரு நாகிரெட்டியார் அவரிடம்தான் இருந்தது என்பதை இருக்கிறது என்பதை நான் சொல்லியாக வேண்டும்.
நான் சொன்னேன், மறுநாள் அந்த படப்பிடிப்பு கொட்டையிலேயே படம் ஷூட்டிங் நடக்க வேண்டும் என்று சொன்னேன். ஓ, ஏற்பாடு செய்யுங்கள், நடத்திவிடலாம் என்றார்கள். ஒரு கவலையும் இல்லாமல் நான் கேட்டேன். அப்பொழுது என்ன ஒரு கவலையும் இல்லாமல் உட்கார்ந்திருக்கிறீர்களே என்று. தீப்பிடித்து விட்டது, மக்கள் அங்கே இருக்கின்றவர்கள் எல்லாம் அணைக்கின்றார்கள், நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டார். அவர்கள் பொறுப்பு என்றார்கள். இந்த மற்றவரிடம் பொறுப்பு விடுகின்ற தன்மை, நம்பிக்கை நாகிரெட்டியாருடைய உடன் பிறந்தது என்பதை இங்கே நான் சொல்ல வேண்டும். எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபாய்கள் மதிப்புள்ள நெகட்டிவ் அங்கே பம்பாயிலே இருந்து அதை தொகுப்பு வேலைகளே கலந்து கொள்ளக்கூடியவர்களை அனுப்பி அதை செய்து கொண்டிருந்தார்கள். சென்சாருக்கு பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சரை காண்பித்து அனுமதி வாங்கி அதற்கு பிறகு கலர் பிரதியை காண்பித்து முடிவு பெற வேண்டும். இதற்காக இங்கே ஏற்பாடு செய்யும் போது என்ன செய்வது என்று கேட்டார்கள். அங்கே செய்ய சொல்லலாமே என்றேன். இல்லை, நீங்களும் பார்க்க வேண்டும் என்றார்கள். இங்கே படப்பிடிப்பு நடந்தது. ஆகவே என்ன செய்தேன், அதை கொண்டு வர முடியுமா என்று கேட்டேன். கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அத்தனை லட்சம் ரூபாய்கள் மதிப்புள்ள நெகட்டிவ் அத்தனையையும் விமானத்தில் இங்கே கொண்டு வர செய்தார். அது இன்று நினைத்தாலும் எனக்கு உள்ளத்தில் அதிர்ச்சி ஏற்படுகிறது. அது வந்து இறங்கி விமான கூடத்தில் அந்த விமானம் இறங்கிவிட்டது என்று கேட்கிற வரையும் நான் தூங்கவில்லை. அவர் தூங்கியிருப்பாரோ என்று எனக்கு தெரியாது, அவர் அதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டார்கள். முடித்து பிறகு போய் அதை எடுத்து செய்கின்ற காரியத்தை தொடுத்து நடத்தியவர் நாகிரெட்டியார் அவர்கள். ஆகவே இந்த இணைப்பு போல நம்பிக்கைகள் கலைஞர்களுக்கும் பட தயாரிப்பாளருக்கும் இருக்க வேண்டும். அதுபோலவே விநியோகஸ்தர்களுக்கும் படத்தை திரையிடுகின்றவர்களுக்கும் உள்ளே இருக்க வேண்டும், அவர்களுக்குள்ளும் இருக்க வேண்டும். இந்த இணைப்போடு இங்கே நான் மிகவும் பெருமைப்படுவது, கமலஹாசன் வந்து இங்கே இதை பாராட்டியது மிக பெருமைக்குரிய ஒன்று என்பதை, வரலாற்று சிறப்பு என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். தன்னை போல ஒரு நடிகருடைய படம் புகழ்பெற்று பெருமை சேர்க்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நடந்து கொண்டிருக்கும் போது தானும் வந்து கலந்து பாராட்டுவது என்பது அதுதான் மனிதத்தன்மை. அந்த மனிதத்தன்மையை பெற்றிருப்பவர் அத்தனை பேரையும் நான் வணங்குகிறேன், பாராட்டுகிறேன், போற்றி புகழ்கின்றேன். இந்த தொடர்பு இந்த தொழில்துறையில இருக்க வேண்டும். யார் புகழ் பெற்றாலும் யார் உயர்ந்தாலும் அது எனக்கு சொந்தம் என்கிற மனோபக்குவம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டால்தான் எங்களைப் போல உங்களால் ஆட்சியிலே அமர்த்தப்பட்டவர்கள் இந்த துறைக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் செய்ய முடியும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் ஒற்றுமைதான் எனக்கு தருகின்ற முதலீடு என்பது மட்டுமல்ல, உங்களுக்கு எது தேவையோ அதை செய்கின்ற இடத்தில் உங்களை உட்கார வைத்தது மட்டும் போதாது, அதற்குரிய அந்த தொடர்பையும் நீங்கள் வைத்துக் கொண்டு சாதனைகளை உருவாக்க வேண்டும் என்று உங்களை நான் மிகவும் பாராட்டி கேட்டுக்கொள்கின்றேன். நான் அன்பேவா படத்தில் நடிக்கும் போது நண்பர் சரவணன் அவர்கள், அவருடைய சகோதரர்கள் எப்படி என்னிடம் பழகினார்கள் என்பதை நான் எண்ணி எண்ணி வியக்கின்றேன். தெனாலிராமன் கதை சொல்லும்போது இருந்தும் செத்தான், இருந்தும் கெடுத்தான், செத்தும் கெடுத்தான் சொல்வார்கள். ஆனால் ஏவிஎம் அவர்கள் இருந்தும் இந்த உலகை, இந்த திரை உலகத்தை வாழ வைத்தார்கள், மறைந்தும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எண்ணும்போது அந்த பெருந்தகையினுடைய வாரிசுகள் நிச்சயமாக இந்த புகழ் பெறுவது ஆச்சரியப்படத்தக்கதல்ல என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஒரு படத்தை எடுக்க வேண்டும் என்று விரும்பும்போது ஏவிஎம்ஐ போன்றவர்கள் ஒரு முத்திரை பதிக்காமல் இருக்க மாட்டார்கள். அமரர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், நான் ஏதோ ஒரு அவர் ஊருக்கு டெல்லிக்கு போகும்பொழுது காரிலே போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு உள், அதாவது இன்டீரியர் என்பார்களே, அதுபோல கிராமப்புறங்களிலே உள்ள ஒரு கொட்டைக்கு போனார். ஏதோ தமிழ் படம் அல்ல, இந்தி படம் ஓடுகிறது என்று போனார். ஏவிஎம் தயாரித்த ஏவிஎம் தயாரிக்கப்பட்ட படம். அந்த படத்தை அங்கு அவர் திரையிட்ட போது அந்த எம்பளம் அங்கே காட்சியளித்தவுடன் அந்த மக்கள் கைதட்டினார்கள் என்பதை என்னிடம் சொல்லி அவர்கள் பெருமைப்பட்டார்கள். நம்மவர்கள் அந்த பெருமையை வேறு இடத்திலே சேர்க்க முடிகிறது, பெற முடிகிறது என்றால் அது நமக்கெல்லாம் எவ்வளவு தலை உயர்வை கொடுக்கிறது என்பதை அவர் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஏவிஎம் இப்படிப்பட்ட படங்களை எடுப்பதில் ஆச்சரியமில்லை. இன்னும் தொடர்ந்து இருநூறு என்பதை இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி என்பதை ஒரு வருடம் என்ற அளவுக்கு அவர்கள் ஓடுகின்ற படத்தை, மக்கள் விரும்பி பார்க்கின்ற படத்தை, ஓட்டுகின்ற படம் அல்ல, ஓடுகின்ற படம், அந்த படத்தை எல்லாம் அவர்கள் எடுக்க வேண்டும், மற்றவர்களும் எடுக்க வேண்டும். முயன்றால் முடியாதது ஒன்றில்லை என்கிற வகையில் மற்ற தயாரிப்பாளர்களும் துணிந்து இதை ப- பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இதில் நடித்த கலைஞர்கள், உழைத்த கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் என் வாழ்த்துக்களை கூறி இந்த வாய்ப்பை தந்ததற்காக பட தயாரிப்பாளர் பாக்யராஜ், தலைமை வகித்த நாகிரெட்டியார் அவர்களுக்கெல்லாம் என் நன்றியை சொல்லி, கலைஞர்கள் ஒன்றுபட்டு ஒரு முடிவை சொல்லுங்கள், அதுதான் தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த அரசின் முடிவாக இருக்கும் என்பதை.